கோவிந்தா
கோவிந்தா
ஆஞ்சநேய கோவிந்தா
கோவிந்தா
ஆண்டாள் திருவடியே சரணம்.
கோவிந்தா கோவிந்தா.
ஆஞ்சநேய வந்தேன் அதுவா ஆஞ்சநேய வந்தேன் அதுவா ஆஞ்சநேய வந்தேன்
ஆஞ்சநேயன் வந்தேன்,
அதான் திருவடி கட்டி நடிக்கிறேன் திருவடி கட்டி நடிக்கிறேன். ஆஞ்சநேய வந்தேன் அதுவா ஆஞ்சநேய வந்தேன்.
ஆஞ்சநேயன் வந்தேன். வீரதீரனுவான்.
ராம் ராம் ராம். வாயு பகவானுக்கும் அர்ச்சனா தேவிக்கு மகனாக பிறந்து ஆஞ்சநேயன் மாருதி என்று அழைப்பார்கள் என்னை. ஒரு நேரத்தில் சிக்கிட்டு ஆளக்கூடிய வாலியின் தம்பி சுக்கிரீவனுக்கு உத்த நண்பனாக இருந்தேன். துந்துபியின் மகன் மாயாவியோ வாலியை வளைத்தே இருக்கும் பிளவந்த வாரத்திற்கு சமருக்கு அழைத்தான். அதனால் வாலியானவர் என்ன செய்தார்? என்னையும் என் நண்பர் சுக்கிரீவனையும் காவல் வைத்துவிட்டு பிளந்து வாரத்திற்கு சென்று பல ஆண்டுகளாக வெளியே வரவில்லை. உதிரமானது ஆறாக பெருக்கெடுத்து ஓடியது. இதை பார்த்தார் வயதிலே முதிர்ந்த ஜாம்புவேந்தர். உதிரமானது ஆறாக பெருக்கெடுத்து ஓடி வந்ததால் வாலியானவர் இறந்து விட்டார் என்று எங்களிடத்திலே உரைக்க பிளந்து வாரத்தை அடைத்துவிட்டு நாட்டிற்கு வந்தோம். எனது நண்பர் சுக்கிரீவனுக்கு முடிசூட்டி சீரும் சிறப்போடு இருந்தார். அந்த மாயாவியை கொன்றுவிட்டு வாலியானவர் வெளியே வந்து பார்த்தால் தம்பி யானவன் நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறாரே என்று கோபம் பிறந்து எங்களை அடி அடி என்று அடித்தார். தம்பியின் மனைவியை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டார். அவருக்காக பயந்து ரிஷமுக பருவத்திலே காலத்தை கழித்து வந்தோம். என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த வழியாக ராமச்சந்திர மூர்த்தியும் இளைய பெருமானும் அந்த வழியாக வர அவர்கள் இடத்திலே தஞ்சம் புகுந்தோம். எங்கள் குறையை தீர்க்கிறேன் என்று ராமச்சந்திர மூர்த்தி உரைத்தார். அதனால் வாலியை கொன்றார். சுக்கிரீவனுக்கு இந்த நாட்டை மணிமுடி சூட்டினார். ஐயன் குறையை நான் தீர்த்து வைக்கிறேன் என்று ஐயனுக்கு நான் சத்தியம் செய்திருந்தேன். அதனால் ஐயன் இடத்திலே விடுவித்து தென்னிலங்கைக்கு தூதுவனாக சென்றேன். கணையாழி ஓடி சென்று என் தாயை சந்தித்து கணையாழியை கொடுத்து அத்தனை விளக்கமும் எடுத்துரைத்தேன். ஐயன் துணை கொண்டு தென்னிலங்கை சென்று மூலபல சேனா சேனைகள் அத்தனை அழித்து ராவணனை கொல்லும் நேரத்திலே கொல்ல முடியவில்லை. அதனால் அவன் மார்பிலே இருக்கும் அமிர்த கலசத்தை உடைத்தெறிந்து ராவணனை கொன்றேன். கொன்று விபீஷணருக்கு அந்த நாட்டை முடிசூட்டினோம். சித்தன்னையின் வரத்தால் பதினான்கு ஆண்டு காலம் கானகத்திலே இருந்து அயோத்தி மாநகரை வந்து அடைந்தோம். ஐயனுக்கு மணிமுடி சூட்டி சீரும் சிறப்போடு வாழ்கின்ற நேரத்திலே மந்திர சக்தியால் கட்டுப்பட்டு வானவராயனுக்கு இந்த வன்னிய மரத்துக்கு இரண்டாவது படியிலே காவலாக இருந்து வருகிறேன். என்னை மீறி யாரும் உள்ளே போக முடியாது. பேசிக் கொண்டிருக்கிறேன். யாரோ ஒருவன் வருகிறார், யார் என்று தெரியவில்லை.
என்னங்க, இதுதான் இரண்டாவது படுங்க.
இரண்டாவது வாயற்படி.
வாயற்படி இங்க பார்த்தாயா? இங்க யார் இருக்கிறார்கள் என்று தெரியுமா?
யார் காவல் இருக்கிறார்?
ஆஞ்சநேயர். ஆமா,
இரண்டாவது வாயற்படியில் ஆஞ்சநேயன் காவல் இருக்கின்றார்.
காவல் இருக்கிறார்.
இந்த ஆஞ்சநேயர் கடந்து சென்றால்தான் அந்த வன்னிய கருங்காலி மரத்தை எடுக்க முடியுமா?
ஆமாங்க, ஜாக்கிரதையா வந்து விடுங்க.
ஆகட்டும், நான் பார்த்து கொள்கிறேன்.
நான் வரேங்க.
புறப்படி.
யார் நீ? எதற்காக இங்கு வந்தாய்?
என்னுடைய பெயரோ கள்ளிக்காத்தான்.
கள்ளி காத்தான்.
கள்ளிக்காற்று நாட்டிலிருந்து ஓடி வந்திருக்கிறேன்.
எதற்காக?
அந்த வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு செல்ல வந்திருக்கிறேன். சுவாமி,
வன்னிய கரங்கால மரத்தை உன்னால் கொண்டு போக வந்திருக்கிறாயா?
நீங்கள் தான் வழிவிட வேண்டும்.
அது உன்னால் ஒருபோது முடியாது.
என்ன
என் காவலை மீறி நீ உள்ளே செல்ல முடியாது. வந்ததே தவறு என்று என் பாதத்தில் பணிந்து ஓடிவிடு.
செல்ல சுவாமி?
சில நாள் உயிரோடு வாழலாம்.
ஏன் மக்களுக்காகத்தான் அந்த வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு செல்ல வந்திருக்கிறேன். ஆகினால் நீங்கள் வழிவிட்டால் அந்த வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு செல்கின்றேன்.
அது ஒருபோது உன்னால் முடியாது. என் காவலை மீறி உள்ளே போக முடியாது. சொல்வதை கேள். உயிர் மீது ஆசை இருந்தால் இங்கு வந்ததே தவறு என்று என் பாதம் பணிந்து ஓடிவிடு.
நீங்க தெய்வமாக இருந்தாலும் என் நாட்டு மக்களுக்காக, என் நாட்டு மக்கள் நான் பெற வேண்டுமானால் உங்களிடத்தில் சமர் செய்ய நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
என்னுடன் சமர் செய்வாயா?
ஆமா,
நீ என்னடா துரும்பு, என்னை செய்து விட்டாய் குறும்பு. உன் தாடையில் தட்டினால் தள்ளாடி தள்ளாடி வீடு செல்வதற்கு வெகு நேரமாகும். என்னுடன் சமருக்கு வந்து விட்டாயா? அப்படி என்றால் நீயா நானா என்று பார்த்து விடலாமா?
பார்த்து விடலாம்.
பார்த்து விடவா? அறப்பட்டு மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேசத்துக்குமா?
முத்து மரியாதை விட்டு எனக்கு கண்டு சட்டம் பேசத்தகமா?
அறப்பட்டு மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேசத்துக்குமா?
பத்து மரியாதை விட்டு எனக்கு கண்டு சட்டம் பேசத்தகமா?
நகையாளி ஏழனை செய்துட்டாய்,
செய்துட்டாய்,
நகையாளி ஏழனை செய்துட்டாய்.
மரியாதை செய்துட்டாய்.
உள்ளே துடிக்க உன்னை தூர்பட மற்ற மரியாதை விட்டு எனக்கு சட்டம் பேச
தகுமா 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 தகுமா.
ஆஞ்சநேயா, உன்னை பார்க்கிறது எப்படி இருக்கிறது?
முடிந்தால் மோதிப்பார்.
புட்டினா என்று உன்னை எட்டு விடுவேன் பார்த்தா, புட்டினா என்று உன்னை நான் எட்டு விடுவேன் பார்த்தாய். நீ போய்விடும், அது உனக்கு ஆரணி சொந்தமிடும். ஆஞ்சநேயா, என்ன ஆனவோ உனக்கு, என்ன ஆனவோ?
என்ன ஆனவோ உனக்கு? என்ன ஆனவோ? சில்லறமா பேசுறாய், சில்லறமா பேசுறாய். என்ன ஆனவோ உனக்கு? என்ன ஆனவோ?
அடே கள்ளிக்காத்தான், சொல்வதை கேள். போக முடியுமா முடியாதா? எனக்கு ஆணவம் வந்து விட்டதா? உனக்கு தான் ஆணவம் வந்து விட்டது. டேய், அணைய போகும் விளக்கி சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கிறாய். அதை விட்டு பூச்சியே, போக முடியுமா முடியாதா?
போக முடியாது. என் நாட்டு மக்களுக்காக அந்த வன்னிய கருகாலி மரத்தை கொண்டுதான் செல்வேன்.
அப்படியா?
ஆமா,
டேய், என்னை எதிர்த்து விட்டாய், எனக்கு நீ பகையாளி ஆகிவிட்டாய். உன்னை என்ன செய்வேன் தெரியுமா? அட பல நாள் பகை என்ற முன்பே பல நாள் பகை என்ற முன்பே உனக்கெனக்கும். அடே கள்ளிக்காத்தான், உன்னை கொல்வதற்கு வாள் தேவையில்லை, கதை தேவையில்லை, ஈட்டி தேவையில்லை. என் கண் பார்வை பட்டால் இதே இடத்தில் சாம்பலாகி விடுவாய். டேய், என்னைய விரட்டி பார்க்கிறாயா?
உன்னுடைய கண்
அட மூலத்தனமான மிரட்டல்.
மூலத்தனமான மிரட்டல் உனக்கா நான் பயப்பட முடியாம். மூலத்தனமான மிரட்டல் உனக்கா நான் பயப்பட முடியாம்.
எனக்கு வீரம் கிடையாதான். உன்னை பட்டு மதிப்பிடும் பூட்டான், உன்னை பட்டு மதிப்பிடும் பூட்டான்.
உன்னை பார்க்கும் போது எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. சின்னஞ்சிறு குழந்தை, யாரிடத்தில் மோதுகிறோம் என்று தெரியாமல் மோதுகிறாய். டேய், அட ஒட்டச்சிறுவரெல்லாம் பட்டாலும் வேண்டுமா?
ஒத்தக்கிழமை வெல்லப்பட்டாலும் வேண்டுமா?
அட ஒட்டச்சிறுவரெல்லாம் பட்டாலும் வேண்டுமா?
வெல்லப்பட்டாலும் வேண்டுமா?
காற்றில் சாம்பலாய் பறந்துடுவாய்.
காட்டினி சாம்பலாய் பறந்திடுவாய்.
காற்றில் சாம்பலாய் பறந்துடுவாய்.
காட்டினி சாம்பலாய் பறந்திடுவாய்.
ஒட்டச்சிறுவரெல்லாம் பட்டாலும் வேண்டுமா? வாடா பார்க்கலாம்.
தாயே, தாயே, வாருங்கள் தாயே.
ஆஞ்சநேயா,
எதற்காக தடுத்து நிறுத்தி?
என்ன காரியம் செய்ய சென்று விட்டார்?
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே அபிராமி கடை கண்களே அம்மா அம்மா அம்மா.
ராம் ராம் ராம்.
ஆஞ்சநேயா, எழுந்திரு.
தாயே,
ஆமாம், கள்ளிக்காத்தானுக்கு இரண்டாவது வாயிற்படியில் நீ வழிவிட வேண்டும். இது அன்னை நாணை.
தாயே, வானவராயன் மந்திர சக்திக்கு கட்டுப்பட்டு இந்த இரண்டாவது படியிலே வன்னிய மரத்துக்கு காவலாக இருக்கிறேன். என் காவலை மீறி உள்ளே செல்ல துணிந்தான். அதனால் தான் அவனோடு சமருக்கு சென்றேன். தாயே, என் தாய் அர்ச்சனா தேவியும் தாய்தான், நீங்களும் எனக்கு தாய்தான். ஒரு தாயானவள் உரைக்கும் போது ஒரு மகனானவன் அதை மறுத்து பேச முடியுமா?
ஆமா, எதற்காக வழிவிட சொன்னேன் தெரியுமா?
எதற்காக தாயே?
இந்த கள்ளிக்காத்தான் எதற்காக வந்திருக்கிறான் தெரியுமா?
எதற்காக?
ஆஞ்சநேயா, நீ யார்? பலசாலி. உன்னுடைய பலத்திற்கு இந்த அகிலத்தில் நிகர் இருக்கிறார்களா? கிடையாது.
கிடையாது.
இருந்தாலும் சாதாரண மானிடன், அவனுடன் நீ சமர் செய்வதா? கூடாது. எதற்காக வந்திருக்கிறான்? அந்த வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு வந்து இந்த அன்னைக்கு ஆலயம் அமைத்து அஷ்டபந்திர மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று என் ஆணையை ஏற்று இந்த கள்ளிக்காத்தான் வந்திருக்கிறான்.
ராம் ராம்.
அவனுக்கு வழிவிட வேண்டும்.
தாயி, ஆத்திரத்தால் அறிவிழந்து பேசிவிட்டேன். அடியேனை மன்னிக்க வேண்டும். நீங்கள் சொன்னதே தெய்வ வாக்காக நினைத்து.
மன்னித்து விட்டேன். இருந்தாலும் இந்த இடத்திற்கு எதற்காக வர செய்தேன் தெரியுமா?
எதற்காக?
நீ மந்திரத்தால் கட்டுப்பட்டிருக்கிறாய். அந்த வானவராயன் மந்திரத்திற்கு மந்திரத்திலிருந்து கட்டிலிருந்து விடுதலை செய்யவே நான் அனுப்பினேன்.
உண்மைதான் தாயி. நல்லது தாயே, நல்லது. தன்யமானேன், தன்யமானேன்.
ஆகட்டும்,
தாராளமாக வழிவிடுகிறேன். அந்த வன்னிய மரத்தை எடுத்து செல்லலாம்.
புறப்படு
நல்லது.
உன்னுடைய அருளால் இரண்டாவது வாயற்படியை கலந்து விட்டேன். இருந்தாலும் மூன்றாவது வாயற்படியை கலந்தால் அந்த வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு வருகிறேன். உங்களுக்கு அழைத்து அமைத்த அஷ்டபந்தன் மகா கும்பாபிஷேகம் செய்கிறேன்.
மகனே கள்ளிக்காத்தான்.
ஐ,
இரண்டு வாயிற்படிக்கு நான் துணையாக வந்தேன்.
உண்மைதான்.
மூன்றாவது வாயிற்படிக்கு என்னால் வர முடியாது.
ஏன் தாயே?
ஏன் தெரியுமா? மூன்றாவது வாயிற்படியில் பூதகணங்கள் இருக்கிறது.
என்ன மூன்றாவது வாயற்படியில் பூதகணங்கள் இருக்கிறதா?
ஆமாம்,
அம்மா, எப்படி அந்த பூதகணங்களை கடந்து செல்வேன்? உங்களுடைய அருள் இல்லாமல் நான் எப்படி தாயே அந்த கருங்காலி மரத்தை கொண்டு வருவேன்?
நீ சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும். என்றென்றும் சத்தியம் தவறாத உத்தமனாக இருக்க வேண்டும். மூன்றாவது வாயற்படிக்கு என்னால் வர இயலாது. ஏனென்றால் நீ எனக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறாய்.
தாயி,
அம்மா, ஆலயம் அமைத்து உனக்கு கும்பாபிஷேகம் செய்து முடிக்கிறேன் என்று உன் வாக்கு பலிக்க வேண்டும். எதற்காக வரமாட்டேன் தெரியுமா? அந்த வானவராயன் பல மந்திரங்களை கற்றவன், பல வித்தைகள் தெரிந்தவன். ஆமாம், அந்த இடத்திற்கு நான் வந்தால் அவன் என்னை கட்டு போட்டு சிறையில் அடைத்தாலும் அடைத்து விடுவான்.
தாயி,
என்னை அவன் சிறையில் அடைத்த பிறகு உன்னால் கும்பாபிஷேகம் செய்ய இயலுமா? நான் இல்லாமல் கும்பாபிஷேகம் தான் நடக்குமா?
வேண்டாம் தாயி.
உன் வார்த்தை தான் பலிக்குமா?
அம்மா, எந்த உயிர் போனாலும் என் நாட்டு மக்களுக்காகத்தான் போக வேண்டும். ஏன் நாட்டு மக்கள் நலன் பெற வேண்டுமானால் அந்த மூன்றாவது வாயற்படியில் சென்று அந்த புதகங்களை கடந்து அந்த வன்னிய கருங்காலி மரத்தை நான் கொண்டு வருகிறேன் தாய்.
மகனே, என்னுடைய ஆசை என்றும் ஒன்று. புறப்படு, புறப்படு, புறப்படு.
ஆகட்டும் தாய்.
ஆம், இரண்டு வாயற்படியை கடந்து விட்டாய். மூன்றாவது வாயற்படி நீ எப்படி கடக்கிறாய், எனக்கு எப்படி கும்பாபிஷேகம் செய்து முடிக்கிறாய் என்று பொறுத்திருந்து நானும் பார்க்கிறேன். வருகிறேன்.
டேய் கடுக்கா,
இந்த இனிய வழியிலே இன்னும் கொடுக்க வேண்டும் என்று மனம் படைத்த நமது பாப்பநல்லூர் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் நம் மதிப்புக்குரிய திருமதி சந்தியாவதி பலராமன், இன்னும் சந்தியாவதி பலராமன் அந்த அன்புள்ளங்களும் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் எஸ் பன்னீரா பன்னீர் செல்வம், இன்னும் மதிப்புக்குரிய பன்னீர் செல்வம் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் செல்வி முனியம்மாள், இன்னும் லூதர் ராஜ், இன்னும் மதிப்புக்குரிய பிரபு என்கிற சேட் அவர்களும், ஏ சேகர் ஐயா அவர்களும், சரஸ்வதி லோகநாதன், சத்யாவதி பலராமன், ம் என்னது சொல்லிட்டு நான் சொல்லிட்டு கம்முனு. இன்னும் மதிப்புக்குரிய ஏ சேகர் ஐயா அவர்களும், இன்னும் எஸ் இன்னும் மதிப்புக்குரிய சரஸ்வதி லோகநாதன் அவர்களும் மற்றும் கிராம கோவில் நிர்வாகி டி அர்ஜுனன் ஐயா அவர்களும் கிராம பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐநூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களுடைய மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
டேய் கடுக்கா,
சொல்றா கொடுக்க.
கொடுக்கா இல்லப்பா, புடுகான்னு சொல்ற பாரு.
டேய் அறிவற்றவனே, என் மகனை கிட்டதற்கால் மலரை பறித்து வர செல்கிறாள்.
ம் ஆமா, ஆமாய்யா,
இதுதான் தகுந்த சமயம். மது அருந்தி பல நாட்கள் ஆகிவிட்டது.
ஆகிவிட்டது.
ஆகையால் மது அருந்த வேண்டாம்.
ஆமா,
வன்னிய கருங்காலி மரத்தை காவல் இருக்கிறோம்.
ஆமா.
பூதகங்களே,
ஏன்
பூதகங்களே, குருவே, பார்த்தாயா நம்ம பூதகர்கள்?
குசுவேவா?
டேய்
குரு
குருவே
குசுல சேர்த்துட்டேப்பா.
பூதகங்களே, குருவே, உங்களுக்கு தேவையான உணவை உணவு வந்தீங்களா?
குருவே, உண்டும் பசிமழுக்க
உண்டு விட்டீர்களா?
உண்டு விட்டோம்.
தீர்ந்தது.
சேர்ந்து விட்டதா?
எப்பொழுது
நான் மது அருந்த போகிறேன்.
குருவே?
ஆகையால் வன்னிய கருங்காலி மரத்தை தகுந்த பாதுகாப்போடு கண்ணமைக்காமல் பாதுகாக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
அவனுக்கு
சொல்றா புடுக்கா.
மது எங்கே? என் மக வரத்துக்குள்ளே குடிக்கிட்டா போனா.
உள்ளே
என் மகன் வந்தா ஓய்ச்சு வரான்னு ஒரு மே என்னடா இதுல என்னத்தா?
பேஜியை தாந்துக்கிறேன், பழத்தை பீஞ்சியை தாந்துக்கிறேன். ஆ
என் மகள் அருணாச்சி வந்தால் என்ன கொன்றே விடுவா.
ஆமா,
அவ வர்றதுக்குள்ள மத வரைக்கும் அவன் நல்ல மதா கொண்டு வாடா.
நமது சென்னை வானவருக்கு சேர்ந்த ஓம் சக்தி ரன்னிங் ஒர்க்கர்ஸ் உரிமையாளர் ஆறுமுகம் பத்மாவதி, இன்னும் திருவாளர் ஆறுமுகம் பத்மாவதி அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் என்ற அத்துணை கலைஞர்களையும் பாராட்டி ரூபாய் ஐநூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த குடும்பங்களும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று அம்பாளை வேண்டி பிரார்த்தித்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதே நமது பாப்பநல்லூர் கிராமத்தை சேர்ந்த எங்களுடைய ரோஜா நாடகம் மன்றத்தில் ஒரு அதீத பற்று கொண்ட நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து சென்ற காலம் சென்ற அமரராக இருக்கக்கூடிய ஐயா வேதாச்சலம் கவுண்டர், இன்னும் மதிப்புக்குரிய வேதாச்சலம் கவுண்டர் ஐயா ஐயாவுடைய நினைவாக அந்த குடும்பத்தை சேர்ந்த அத்தனை உள்ளங்களும் சேர்ந்த ஐயாவுடைய ஆன்மா சாந்தி அடைய எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பூதகணங்களா இது?
பூதகங்களே, மத
குருவே,
ஓ.
அருந்தட்டுமா?
தாராளமா அருந்துங்கள்.
நீங்கள் அமரர்களா?
காவல்ல ஜாகிரதையா நாங்க இருக்கிறோம்.
நீ அமரா
பத்திரமா பார்த்துக் கொள்கிறோம்.
கொள்கிறீங்களா?
பார்த்துக் கொள்கிறோம்.
அப்படி சொல்லுங்க.